ஒரு சமூகத்தின் தலைவர்கள் 2 பேர் ஒரே தொகுதியில் நிக்கிறாங்க. எங்க அதிமுக bjp தெரியலையா? வேற தனி தொகுதியே இல்லையா? ஐயா krishnasamy அவர்கள் இந்த தொகுதியிலே நிற்கிறேன் என்று அறிவித்த உடனே அண்ணன் john pandian.
13 ஆண்டுகால கள போராளி, மண்வளம் காக்க போராளி, மலைவளம் காக்க போராளி, வெற்றி வேட்பாளர் அண்ணன் இசைமதிவாணன் அவர்கள் உங்களிடையே வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார். 13 ஆண்டுகால கள போராளி செந்தமிழன் சீமான் அவர்களின் அன்பு தம்பி, உண்ணாவிரதமிருந்து மதுக்கடைகளை மூடிய எங்கள் அண்ணன் இசைமதிவாணன் அவர்களுக்கு கண்டவர், உண்ணாவிரதமிருந்து மதுக்கடைகளை மூடியவர் எங்கள் அண்ணன் இசைமதிவாணன் அவர்களுக்கு உங்களது பொன்னான வாக்கை ஓட்டுப்பெட்டி எண் 8 இருக்கும் மைக் சின்னத்தில் அள்ளி தாருங்கள், தாருங்கள், தாருங்கள். செந்தமிழன் சீமானின் அன்பு உங்களது பொன்னான வாக்கை ஓட்டுப்பெட்டி எண் 8 இருக்கும் மைக் சின்னத்தில் அள்ளி தாருங்கள், தாருங்கள், தாருங்கள். போராடி மதுக்கடைகளை ஒழிக்க போராடி அண்ணன் இசைமதிவாணன் அவர்களுக்கு உங்களது பொன்னான வாக்கை ஓட்டுப்பெட்டி எண் 8 இருக்கும் மைக் சின்னத்தில் அள்ளி தாருங்கள், தாருங்கள், தாருங்கள். நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் அளிக்கிற ஒவ்வொரு வாக்கும் உங்கள் வருங்கால பிள்ளைகளின் வாழ்வை காக்கும், வளத்தை காக்கும், நலத்தை காக்கும். செந்தமிழன் சீமான் அவர்களின் சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமாம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் இசைமதிவாணன் அவர்கள் இதோ உங்களிடையே வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் இசைமதிவாணன் அவர்கள் போராடி, மண்வளம் காக்க போராடி, மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். பணநாயகம் ஒளிந்து ஜனநாயகம் மலர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரே சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். தாருங்கள், தாருங்கள், தாருங்கள். மண்வளம் காக்க போராடி, மலை வளம் காக்க போராடி, மதுக்கடைகளை ஒழிக்க போராடி, குடிநீரை காக்கும், நலத்தை காக்கும்.
ஓட்டு போடுங்க, ஜெயிச்சிட்டோம்னா கட்டாயம் வேலை தான். உங்கள் வருங்கால தலைமுறை பிள்ளைகளின் வாழ்வை காக்கும், வளத்தை காக்கும், நலத்தை காக்கும். அம்மா மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்கம்மா, ஒரு மாற்றம் வரட்டும்.
அன்பார்ந்த உறவுகளே, நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் naam tamilar katchi மைக் சின்னத்திலே தனித்து போட்டியிடுகிறது. எதிர்கால தலைமுறை பிள்ளைகளுக்காக ஒரு அரசியல் செய்ய வேண்டும் என்கிற சிந்தனையோடு வந்திருக்கிறார். நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமான மைக் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்திருக்கிறோம். இங்க இயல்பா அரசியல் எப்படி இருக்கு அப்படின்னு எல்லாருமே யோசித்து பாருங்க. ஒண்ணு சாதியா இருக்கு, ஒரே ஜாதியில ஒரு தலைவர் இருக்குல்ல, 2-3 தலைவர், ஒரு மதத்துக்கு 2-3 தலைவர். இவர்களெல்லாம் பயன்படுத்தி இன்று வரை திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் நம்மளை ஆண்டதே தவிர நமக்கு தேவையான எதையும் செய்யவே கிடையாது. இன்றைக்கு கூட பாருங்களேன், ஒரு சமூகத்தின் தலைவர்கள் 2 பேர் ஒரே தொகுதியில் நிக்கிறாங்க. ஏன் அதிமுக bjp தெரியலையா? வேற தனி தொகுதியே இல்லையா? ஐயா krishnasamy அவர்கள் இந்த தொகுதியிலே நிற்கிறேன் என்று அறிவித்த உடனே அண்ணன் john pandian வேற தொகுதி கொடுத்திருக்கணுமா இல்லையா? bjp ஒரு சமூகத்திற்குள் சண்டை இழுத்து விட்டு ஒரே தொகுதியில அவங்க நிப்பாட்டி, அப்ப தனி தொகுதியில விட இல்லையா? இல்ல bjp பட்டியல் வெளியேற்றத்தை ஆதரிக்கிறது. ஏன் எங்க அண்ணன் john pandian பொது தொகுதியில வேற இடத்துல நிப்பாட்ட வேண்டியதானே? அப்ப நோக்கம் என்ன? ஒவ்வொரு ஜாதிக்குள்ளும் சண்டை இழுத்து விட்டு அதுல குளிர் காஞ்சு அதுல வாக்கு வாங்கி எப்படியாவது வெல்லணும் அப்படிங்கிறதா இந்த தேசிய திராவிட கட்சி ஒரே இதை மாற்றணும், அதுல இருந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிதான் naam tamilar katchi ஜாதி மதம் பார்க்காமல் தமிழர்களாக எல்லாரும் ஒன்றிணைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தேர்தலா கிட்டத்தட்ட 4 தேர்தலை சந்திக்கிறோம். இந்த 4வது தேர்தல 3வது தேர்தலில் 31 லட்சம் வாக்குகள் பெற்றிருந்தோம் உங்கள் ஆதரவோட. இந்த 4வது தேர்தல் இந்த முறை naam tamilar katchi வெற்றியை நோக்கியே சென்று கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். அதற்கேற்றாற்போல நீங்களும் உங்கள் வாக்குகளை naam tamilar katchi வெற்றி சின்னமான மைக் சின்னத்துல தாங்க. நம்ம ஊர்ல படிச்ச பிள்ளைங்க எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு பாருங்க. ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பை உள் நகரத்துக்குள்ள இங்க இருக்க கிராமங்கள்ல ஏற்படுத்திருக்காங்களா? நம்ம பகுதி முழுக்க நெல் விவசாயம் பண்றோம், ஒரு நெல் கிட்டங்கி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்களா? பூ விவசாயம் நடக்கிறது, ஒரு பூக்கான கிட்டங்கி ஏற்படுத்தி ஒரு வாசனை திரவிய தொழிற்சாலையை ஏற்படுத்தி படிச்சவன் படிக்காதன்னு சொல்லி ஒரு 1000 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்களா? நம்ம ஊர்ல இருந்து படிக்கிற பிள்ளை எல்லாமே அரசு வேலை தாண்டி மற்ற வேலைக்கு போகணும்னா ஈரோடு, ஓசூர், கிருஷ்ணகிரி, கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், சென்னை, கேரளா அப்படிதான் போக வேண்டியிருக்க ஒழிய உள்ளூருக்குள்ள எங்க வேலை வாய்ப்புக்கு என்ன வேலை இருக்குது? 50 ஆண்டு காலம் ஓட்டு போட்ட இத்தனை கட்சிகளுக்கு மாறி மாறி ஆனால் அவர்களால் இந்த வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துக்க முடிஞ்சதா அப்படின்னு யோசிங்க. அது ஜாதி கட்சியா இருக்கலாம், மத கட்சியா இருக்கலாம், திராவிட கட்சியா இருக்கலாம், இந்திய கட்சியா இருக்கலாம், யாராக இருக்கலாம், யாரும் யாரோடு வேணாலும் கூட்டணி வைத்திருக்கலாம். ஆனால் நம்ம தேவை நிறைவேற்ற விட்டதா கிடையாது. அப்படி ஒன்றை செய்ய இயலாத இவர்களுக்கு மறுபடியும் வாக்கு செலுத்தி தோற்று போவதை விட அதை செய்ய முடியும், இப்படி ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எல்லோரும் நகரத்தை நோக்கி நகரத்தை விட கிராமங்களில் பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டும். அந்தந்த ஊர்களிலே அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு, படித்தவர்களுக்கு, படிக்காதவர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும் என்று மாற்று தத்துவத்தை வைத்திருக்கிற நாம் தமிழர் கட்சி எங்கள் அண்ணன் சீமான் அவர்களின் வெற்றி சின்னமாம் மைக் சின்னத்திலே உங்கள் வாக்குகளை தாருங்கள். இதுவரைக்கும் நீங்க போட்ட ஓட்டெல்லாம் உங்களுக்கான ஓட்டு. இனிமே நீங்க போட போகிற ஓட்டு உங்கள் பிள்ளைகளுக்கான ஓட்டு. உங்க வீட்டு பிள்ளைகிட்ட கேளுங்க, 18 வயசுல இருந்து 30, 35 வயசு இருக்கக்கூடிய பெண் குழந்தையா இருக்கலாம், ஆண் குழந்தையா இருக்கலாம், பையனோ பொண்ணோ நீங்க கேட்டு பாருங்க, யாருக்குமா ஓட்டு போடணும்னு கேட்டா கண்டிப்பா அந்த சீமான் கட்சிக்கு ஓட்டு போடுங்க, மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு தான் சொல்லுவாங்க. இது வரைக்கும் உங்க பேச்ச கேட்டு கேட்டு உங்க பிள்ளைங்க ஓட்டு போட்டோம். முதல் முறையா உங்க பிள்ளைங்க பேச்ச கேட்டு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா அது மைக் சின்னத்துக்கு அதான் இருக்கும். நம்பிக்கையோடு ஓட்டு போடுங்க. நமது சின்னம் மைக் சின்னம், வெற்றியின் சின்னம் மைக் சின்னம். நீங்கள் செலுத்துகிற ஒவ்வொரு வாக்கும் நம்ம எதிர்கால பிள்ளைகளின் வாழ்வை காக்கும் என்கிற நம்பிக்கையோட ஒரு மாற்று. இதுவரைக்கும் ஓட்டு போட்டு ஓட்டை வாங்கி கொண்டு ஏமாற்றியவர்களுக்கு பயம் வரணும். ஆகா, நம்ம இவங்களுக்கு செய்யாமே விட்டுட்டு இருந்தோம்னா இவங்க மாற்றி வேற யாருக்காவது ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற பயத்தை ஏற்படுத்துறதுக்காக இந்த முறை கட்டாயம் நீங்க மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க. தினந்தோறும் எனக்கு அழைப்பு வந்துகிட்டே இருக்கணும். இன்னும் சொல்ல போனா எனக்கு எதிராக நிற்கக்கூடிய உங்களோட கட்சியிலிருந்து அழைப்பு வருது, இந்த முறை உங்களுக்கு தான் ஓட்டு அப்படிங்கக்கூடிய அளவுக்கு இந்த முறை நாம் தமிழர் கட்சி இந்த பாராளுமன்ற தொகுதியில் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதுல நீங்களும் ஒரு பங்காய் உங்களை இணைத்துக் கொண்டு மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. குடிக்கிற தண்ணீர், படிக்கிற கல்வி, எடுக்கிற மருத்துவம், இந்த மூன்றையும் இலவசமா கொடுக்கணுங்கிற ஒரே நோக்கம் கொள்கை கொண்ட ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். விற்பனைக்கு போகக்கூடியதெல்லாம் வேற. கல்வி, மருத்துவம், குடிநீர் மக்களுக்கு உரிமைக்காக இலவசமா கொடுக்கக்கூடியது. அதை செய்ய வேண்டிய அரசுதான் ஒரு நல்ல அரசாக அமையும். அதை பேசுகிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. அதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். நமது சின்னம் மைக் சின்னம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.